Welcome to Aanjaneya Vilas. எல்லாரும் சௌக்கியமாக இருக்கீங்களா? இன்றைக்கி ஆஞ்சநேய விலாஸில் நம்ம Kerala Style Kadala Curry எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப சத்தான ரெசிபி இது. கருப்பு கொண்ட கடலை வச்சு பண்ணுறோம். ப்ரோட்டீன் ரிச்சானது. இது வந்து இடியாப்பத்துக்கு, புட்டுக்கு, ஆப்பத்துக்கு, இட்லி தோசைக்கு, ஏன் ரைஸ்க்கு கூட ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் இந்த மாதிரி ஒரு டைம் செஞ்சு பாருங்கள். நீங்கள் நம்ம சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நான் புது வீடியோ போட்ட உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். செய்ய தேவையான பொருட்கள்லாம் லிஸ்ட்டில் கொடுத்துருக்கேன், கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. இப்போ ரெண்டு கப்பு கருப்பு கொண்ட கடலையை முதல் நாள் ராத்திரியே நல்லா ரெண்டு மூணு தடவை களைஞ்சிட்டு அது மூழ்கிற அளவுக்கு தண்ணி விட்டு, நிறைய கொஞ்சம் கூடவே தண்ணி விட்டு ஊற வச்சுக்கணும். எட்டு மணி நேரமாவது கடலை ஊறணும். இப்போ அந்த ஊறின தண்ணியையும் கொட்டிட்டு நம்ம இன்னும் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷான தண்ணி விட்டு களைஞ்சிட்டு இப்போ தனியாக அந்த கடலையை போட்டு கடலை மூழ்கிற அளவு தண்ணி விட்டுப்போம். இதில் கடலைக்கு தேவையான அளவு உப்பும் மஞ்சள் பொடியும் சேர்த்துக்கலாம். இதை ப்ரெஷர் குக்கரில் வச்சு வேக வச்சுக்கலாம். நீங்கள் டைரெக்டாக குக்கரில் வேக வைக்கிறதுனாலும் ஓகே, நான் தனியாக பாத்திரத்தில் வச்சு வேக வைக்கிறேன். ஒரு ஏழு எட்டு சவுண்டாவது வரணும், அப்போ தான் கடலை நல்லா வேகும். அதுக்குள்ளே நம்ம வந்து இதுக்கு தேவையான இஞ்சி, பச்சை மிளகாய் இதெல்லாம் நறுக்கிப்போம். இப்போ இஞ்சியை வந்து பொடிசாக அரிஞ்சுக்கிறேன். உங்களுக்கு நறுக்க வேண்டான்னு தோணுச்சுன்னா நீங்கள் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டாக கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் அதை விட இப்படி சின்னதாக நறுக்கி போட்டிங்கன்னா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போது இஞ்சி வந்து கம்பல்சரி சேர்க்கணும். ஏன்னா கருப்பு கொண்ட கடலையில் உள்ள வாயுவை வந்து இந்த இஞ்சி சரியாக்கிரும். அதனால் கூட கொஞ்சம் இஞ்சி இருந்ததுன்னா, அதாவது உங்களுக்கு இஞ்சி டேஸ்ட்டு நல்லா பிடிக்கும்னா இஞ்சி கொஞ்சம் ஜாஸ்தியாகவே சேர்த்துக்கலாம். இப்போ இஞ்சியை பொடிசாக அரிஞ்சாச்சு. அடுத்து வந்து பூண்டை இப்படி ரவுண்ட் ரவுண்டாக நறுக்கிக்கிறேன். இது வந்து எண்ணெயில் வதக்கிட்டு அது கிறிஸ்பாக ஆனதுக்கப்புறம் நம்மளுக்கு க கடலைக்கறியில் சாப்பிட்றதுக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதனால நான் இப்படி வில்ல வில்லையாக நறுக்கிக்கிறேன். இப்போ பச்சை மிளகாயையும் ஒரு பச்சை மிளகா தான் போடுறேன். அதை வந்து நல்லா ஸ்லிட் பண்ணிக்கிறேன், பொடிசாக ஜூலியன்ஸ் மாதிரி கட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு காரம் ஜாஸ்தி வேணும்னா நீங்கள் இன்னொரு ஒன்றோ ரெண்டோ பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். இப்போது பெரிய வெங்காயத்தையும் பொடிசாக அரிஞ்சுக்கிறேன். நான் இந்த ரெண்டு கப்பு, ரெண்டு கப்புனா ரெண்டு டம்ளர் அளவுக்கு, நம்ம நார்மல் டம்ளர் இருக்கும்ல, அதில் ரெண்டு டம்ளர் கடலை போட்டிருக்கேன். அப்போது அதுக்கு வந்து இந்த சைஸில் இது வந்து சின்னதாக இருந்தது பெரிய வெங்காயம், இது வந்து நாலு வெங்காயம் எடுத்துக்கிறேன். இப்போ நல்லா பொடிசாக அரிஞ்சுக்கலாம்.
இப்போ லாஸ்ட்டாக பொரிச்சு கொட்டி போடுறதுல நான் கொஞ்சம் சின்ன வெங்காயமும் நறுக்கி போட்டுக்க போகிறேன். அது வந்து உங்களோட விருப்பம்தான். உங்களுக்கு சின்ன வெங்காயம் வேண்டான்னா பெரிய வெங்காயம் நறுக்கினதே கொஞ்சம் எடுத்து வச்சுக்கோங்க. அப்படி இல்லை வெங்காயமே வேண்டான்னாலும் அதை ஸ்கிப் பண்ணிடலாம், அது உங்களோட விருப்பம்தான். சின்ன வெங்காயம் நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும், எக்ஸ்ட்ராவாக ஃப்ளேவர் கொடுக்கும். அதனால ட்ரை பண்ணுங்கள். இது வந்து நம்ம முதல்ல போட மாட்டோம், லாஸ்ட்டாக பொரிச்சு கொட்டுறதுல தான் போடுவோம். இப்போ இந்த அளவுக்கு நான் ஒரு மூணு தக்காளி எடுத்து அதை பொடிசாக நறுக்கி வச்சுக்கிறேன். உங்களுக்கு புளிப்பு ஜாஸ்தி வேணும்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் தக்காளி சேர்த்துக்கலாம். இல்லை நல்ல புளிப்பு வேணும் தேவைப்படும் உங்களுக்கு அப்படின்னா கொஞ்சமாக புளி கரைச்சும் விட்டுக்கலாம். நான் இன்றைக்கி புளி கரைச்சி விட போகிறதில்ல, தக்காளியோட புளிப்பு தான். இப்போ தக்காளி நல்லா நறுக்கியாச்சு. நம்மளுக்கு நறுக்க வேண்டிய பொருட்கள்லாம் நறுக்கி வச்சாச்சு. இப்போ செய்ய தொடங்கிடலாம். இப்போ கொண்டக்கடலை வெந்தாச்சு. நான் குக்கரை கீழே இறக்கி வச்சுட்டு மசாலா வறுத்துக்க போகிறேன். அதுக்கு ரெண்டு சொட்டு தேங்காய் எண்ணெய் விட்டு அதில் மிளகா வத்தல் போட்டு வறுத்துக்கிறேன். ஒரு ஏழு குண்டு மிளகா வத்தலும் ரெண்டு பைடகி சில்லியும் போட்டிருக்கேன். உங்களுக்கு பைடகி சில்லி வேண்டான்னா அதை ஸ்கிப் பண்ணிடலாம். நான் கலருக்காக தான் சேர்த்துருக்கேன். இதில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவு தனியாவும் போட்டுப்போம். இது ஓரளவு வறுபடணும். அதுக்கப்புறமா மசாலா பொருட்கள் வந்து பட்டை, ஏலக்காய், கிராம்பு, சோம்பு இதுனாலையும் போட்டுக்கலாம். இது நல்லா வறுத்ததுக்கப்புறமா தேங்காய் துருவி வச்சுருக்கேன், அதையும் போட்டு தேங்காய் நல்லா செவந்து வர்ற அளவுக்கு வ வறுத்துக்கணும். நம்ம இதுக்கு வந்து தேங்காய் எண்ணெய் விட்டு தான் செய்யணும், அதுதான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ கொஞ்சமாக நம்ம நறுக்கி வச்ச வெங்காயத்தில் ஒரு கைப்பிடி அளவு வெங்காயத்தையும் போட்டு நல்லா வறுத்துப்போம். நம்ம வந்து மொத்தம் ரெண்டு சொட்டு எண்ணெய் தான் இதுவரை விட்டுருக்கோம், எக்ஸ்ட்ரா எண்ணெய் விடலை. இப்போது வெங்காயமும் நல்லா கோல்டன் கலராக ஆகிற வரைக்கும் வறுத்துப்போம். இப்போ இதை ஆற வச்சிடலாம். இப்போ நம்ம தேங்காய் எண்ணெய் ஒரு ரெண்டு ஸ்பூன் விட்டு அதில் வில்லையாக நறுக்கி வச்சுருந்த பூண்டு, அப்புறம் சின்னதாக நறுக்கி வச்சுருந்த இஞ்சி, பச்சை மிளகா இதெல்லாம் போட்டுப்போம். பூண்டு ஓரளவு கொஞ்சம் வதங்குற வரைக்கும் வதக்கிப்போம். பூண்டு கோல்டன் கலராக வந்ததுக்கு அப்புறமா இதில் வெங்காயத்தை சேர்த்துப்போம். வெங்காயமும் நல்ல டிரான்ஸ்பரண்ட்டாக வரணும், அது வரைக்கும் வதக்கிப்போம். இப்போ இதில் வந்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் தேவையான அளவு வதங்கியாச்சு. இது வதங்கிட்டு இருக்கும்போதே இந்த இது ஆறியாச்சு நம்ம வறுத்து வச்ச பொருட்கள்லாம். அதை போட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டு அரைச்சிப்போம். நல்லா நைஸாக அரையணும். நான் சின்ன ஜாரில் தான் போடுறேங்கிறதுனால ரெண்டு பேட்சாக அரைச்சிக்கிறேன்.
இந்த பாருங்கள், இந்த அளவு நைஸாக இருக்கணும். இப்போ வெங்காயம் நம்மளுக்கு நல்ல கோல்டன் ப்ரௌன் ஆயாச்சு. இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி போட்டு அது நல்லா வதங்கிறதுக்காக உப்பும் மஞ்சள் பொடியும் இதில் சேர்த்துப்போம். இப்போது நம்ம ஏற்கனவே கடலைக்கு உப்பு போட்டிருக்கோம், அதனால் இது வந்து வெங்காயம் தக்காளிக்கு தேவையான அளவு உப்பு மட்டும் போட்டால் போதும். மஞ்சள் பொடியும் கொஞ்சம் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுவோம். இப்போ நம்மளுக்கு தக்காளி நல்லா மசியிற அளவு வதங்கணும். பாருங்கள், நல்லா வதங்கியாச்சு. இப்போ குக்கரும் ப்ரெஷர் ரிலீஸ் ஆயாச்சு. கடலை நல்லா வெந்திருக்கு பாருங்கள். அமுக்கினா நல்லா மாவாக வருது, ஆனால் கடலை குழையலை. இப்போ நம்ம அளவாக தண்ணி வச்சதுனால அந்த தண்ணியோடு சேர்த்து இதில் விட்டுப்போம். நல்லா கலந்து விட்டு கொதிக்க வைப்போம். ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிச்சதுக்கப்புறம் நம்ம அரைச்ச அந்த மசாலா விழுதை சேர்த்துப்போம். கொஞ்சமாக தண்ணியும் விட்டுப்போம். நான் கடலை போட்டப்போ ஒரு ஒரு கரண்டி கடலையை மட்டும் தனியாக எடுத்து வச்சுருக்கேன். அதை நல்லா மசிச்சு இதில் சேர்த்துக்கலாம். இப்போ அதையும் சேர்த்துப்போம். இது மசிச்சு வச்சு சேர்க்கறதுனால இந்த கடலைக்கறி வந்து கொஞ்சம் கெட்டியாக இருக்கும். இல்லைன்னா அந்த தண்ணி தனியாக கடலை தனியாக இருக்கும். இது இந்த மாதிரி நம்மளுக்கு போட்டோம்னா இந்த எல்லாமே சேர்ந்து வரும். இப்போ நல்லா கொதிக்கட்டும். நம்மளுக்கு எல்லாம் வெந்திருக்கு, பட் மசாலா வந்து இந்த கடலையில் ஏறணும் இல்லையா, அதுக்காக நம்ம நல்லா கொதிக்க விடுறோம். இப்போ இதுக்கு தனியாக பொரிச்சு கொட்டி போட்டுப்போம். தேங்காய் எண்ணெய் ரெண்டு டீஸ்பூன் விட்டுப்போம். எண்ணெய் காஞ்சதும் கடுகு போட்டு கடுகு நல்லா வெடிக்கட்டும். கடுகு வெடித்ததுக்கப்புறமா கருவேப்பிலை போட்டுக்கலாம். இந்த பொடிசாக நறுக்கி வச்சுருக்கோம் இல்லையா வெங்காயம், அதையும் போட்டு நல்லா வதக்கிப்போம். வெங்காயம் நல்லா கலர் மாறியாச்சு. இப்போது சின்ன சின்னதாக கீறி வச்சுருக்கிற தேங்காயை போட்டுக்கலாம். இது வந்து ஆப்ஷனல் தான். அந்த வெங்காயமும் தேங்காயும் இந்த ஸ்டேஜில் ஆப்ஷனல் தான். ஆனால் போட்டிங்கன்னா ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். இப்போ இது நல்லா வதங்கினதும் இதை வந்து இந்த கடலைக்கறியில் மாற்றிப்போம். மாற்றி நல்லா கலந்து விட்டுட்டோம்னா நம்மளுக்கு சுவையான Kerala Style kadalacurry ரெடி. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இது இட்லிக்கோ தோசைக்கோ பூரிக்கு கூட நல்லாயிருக்கும். பூரி சப்பாத்திக்கு. அப்புறம் வந்து இது வந்து ஸ்பெஷலாக கேரளாவில் செய்கிறது வந்து இடியாப்பம், ஆப்பம், புட்டு இந்த மாதிரி ஐட்டத்துக்கு சைட் டிஷ்ஷாக கொடுப்பாங்க. நீங்கள் எதுக்குனாலும் இதை பேர் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு உபயோகமாக இருக்கும்னு நம்புகிறேன். உபயோகமாக இருந்ததுன்னா வீடியோவை லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவை பற்றின உங்களோட ஃபீட்பேக்கையும் சஜஷன்ஸையும் கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.